வணக்கம். கோதைத்தமிழ் காணொளி. கரூரில் நடந்த அசம்பாவிதங்கள், தேவையற்ற மரணங்கள், எல்லார் மனதையும் கொதிக்கச் செய்த நிகழ்வுகள் எல்லாம் சேர்ந்து மனதில் ஒரு போராட்டத்தையே உண்டு பண்ணின என்றால் அது மிகையில்லை. எனக்கு மட்டுமல்ல, அதை செய்தித்தாள்களிலும் சரி, வீடியோக்களிலும் சரி, டிவி நியூஸுகளிலும் சரி கேட்பவர்கள் அனைவர் மனமும் அந்த கணத்தோடு தான் இருந்தது. 2-3 நாள் ஆன பின் ஒவ்வொருவரும் பேசுவதை பார்க்கும் பொழுது அரசியலும் சமூகமும் சேர்ந்த ஒரு நிலைப்பாட்டை நம் மக்கள் உணரவில்லையோ என்ற எண்ணம், நம் மக்கள் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகளும் உணரவில்லையோ என்ற எண்ணம் வரும்போது இந்த பற்றி எனது எண்ணங்களை தெரிவிக்கிறதுக்காக இங்கு நான் நிற்கிறேன். இப்பொழுது தவெக விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வருகிறார், அனுமதி பெறுகிறார், மக்களை சந்திக்கிறார். 3 வரியில் அழகாக சொல்லலாம். இதில் எதற்கு இவ்வளவு பிரச்சனை வந்தது? காரணம் என்ன? அவர் நினைத்த மாதிரி தனது திட்டங்களை மாற்றியும் கொள்ளலாம். நேற்று ஒரு ஊர் என்று சொல்லிவிட்டு இன்னொரு வேறு ஊர் என்று நான் மாற்றிக்கொண்டு அவரது பொறுப்பில் அவர் போகலாம், வரலாம், காவல் அதிகாரிகளிடம் அனுமதியும் பெறலாம், ஒன்றும் தடை இல்லை. ஆனால் எனக்கு சொந்த ஊர் கரூர். நான் அறிந்த அளவில், தெரிந்து கொண்ட அளவில் இன்று உங்கள் முன் வைப்பது, அவர் எதற்காக கரூரை திடீரென்று தேர்ந்தெடுத்தார்? நான் வைப்பது அர்த்தமுள்ள கேள்வி. ஆனால் எட்டி இருப்பவர்களுக்கு இதில் என்ன இருக்கிறது என்பார்கள். அப்படி அல்ல. அவர் பிரச்சாரம், ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் அநேகமாக இது 5வது பிரச்சாரம் என்று நினைக்கிறேன். அவருடைய கொள்கையே திமுக அரசை ஆளும் அரசை எப்படி வேண்டுமானால் வைத்துக்கொள்ளலாம், அதுக்கு எதிர்ப்பாக செயல்படுவது அவருடைய கொள்கை. அவருக்கு யார் எழுதி கொடுப்பார்கள் என்று தெரியாது. அதை படித்து அவர் அழகாக சொல்லிவிட்டு போகிறார்கள். ஆனால் அவருக்கு வரும் கூட்டம் அவர்கள் ரசிகர்கள் அவரை காணத்தான் வருகிறார்கள். ஆனால் அவர் பேச்சை கேட்கத்தான் வருகிறார்கள் என்று சொன்னால் சில பெரியவர்கள் அருமையாக கவனித்து சொன்னால் கண்டிப்பாக இல்லை. அவர் பேச்சை கேட்க அவர்கள் வருவதில்லை. அவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு பிரியத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறார் பல வருடங்களாக. அவரது நடிப்பில் மயக்கம், சிறுவர், இளைஞர்கள், சிறு பெண்கள் எல்லோரும் 30-35 வயசு வரைக்குமே அந்த ஒரு ஆர்வ துடிப்பில் வந்து நிற்கிறார்கள். அந்த மதிப்பை அவர் புரிந்து கொண்டது போல் தெரியவில்லை. புரிந்து கொண்டிருந்தால் குறித்த நேரத்திற்கு அவரை காக்க வைக்காமல் வந்து, அல்லது 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ தாமதமாக வந்தாலும் ஒரு அனுசரணையாக பேசி அவர் சொல்ல வேண்டிய இதே திமுக எதிர்ப்பை கூட சொல்லிவிட்டு போயிருக்கலாம். யாருக்கும் இங்கே எந்த ஒரு பயமும் இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு புகழ் போதை, தன் பின்னால் அனைத்து கூட்டம் இருக்கிறதை எல்லோருக்கும் காண்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருவதாகத்தான் நமக்கு தோன்றுகிறது. அன்று திருச்சி மரக்கடை இடத்தை தேர்ந்தெடுத்ததும் சரியில்லாத ஒன்று. அரியலூரில் அவர் பேசி சொன்னது போல் பெரம்பலூர் போக முடியாமல் அதை ரத்து செய்துவிட்டு பிறகு நாகை, திருவாரூர் என்றெல்லாம் போய் எல்லாவற்றிலும் அந்த ஊர் பிரச்சனை 2 வரியும், கடைசியில் அரசை எப்படி திட்டுவது என்பதும் அது அரசியல் அவர் செய்துவிட்டார். ஆனால் அந்த கூடியிருந்த மக்கள், காத்து கிடந்த மக்களை பார்க்கும் பொழுது என்னை மாதிரி ஒரு அனுபவமாக இந்த வாழ்நாளில் பார்த்திருக்கிறேன் இந்த கூட்டங்களை எல்லாம். ஆனால் இவ்வளவு மோசமாக இவர் ஒரு பொறுப்பற்ற தன்மையில் இருப்பார்கள் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. கரூரில் இவர் லைட் ஹவுஸ் தியேட்டர் பக்கம் கேட்டிருக்கிறார், உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறார். அதெல்லாம் குறுகலான இடங்கள். மேலும் இவர் 10,000 பேர் வருவார்கள் என்று சொல்லிவிட்டு 30,000 பேருக்கான இடத்தை இவர் பாட்டுக்கு செய்து கொண்டால் நேரத்திற்காவது வந்து, இல்லை அந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரி சொன்ன மாதிரி முன்பக்கமே நின்று பேசிவிட்டு சென்றிருக்க வேண்டும். இல்லை கூட்டத்தின் நடுவில் போனால்தான் தங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு வந்ததனால் தான் இந்த நெரிசல். இது ஒரு புரிதல் இல்லாதது. அவர் வேண்டும் என்று செய்யவில்லை. அவர் வேண்டுமென்று செய்தார் என்று யாரும் இங்கு சொல்ல மாட்டோம். அவருக்கான கூட்டம், அவருடைய உரிமை, வருகிறார், அனுமதி வாங்கித்தான் வருகிறார். ஆனால் அவர்கள் சொன்ன நிபந்தனைகள் எல்லாம் கடைபிடித்தாரா என்றால் இல்லை. அவருக்கு அடுத்ததாக அங்கு செய்யக்கூடிய ஆட்களும் இல்லை. அப்புறம் அவர் வேறு யாரோ பேரெல்லாம் சொல்கிறார்கள். அவர்களெல்லாம் அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு எடுபடிகளாக தான் இருந்தாரே ஒழிய கூட நின்று அவர் பேச்சுக்கும் ஒரு இணையாக ஒரு 2 வரி பேசுவதோ எதுவும் கிடையாது. அவரது செயலாளர்கள் யாருமே அந்த கூட்டத்தில் செயல்பட்டதாகவும் இல்லை.
இதற்கு மீறி 500 போலீசார் நிறுத்தியும் அவர்கள் எது சொன்னாலும் இவர்கள் வேண்டுமென்றே என்னை செய்கிறார்கள். இந்த பேச்சுக்களெல்லாம் இந்த 5வது கூட்டத்தில் எனக்கு தொடர்ந்து கவனிக்கும் பொழுது வேறு யாரோ சொல்லி வேறு யாரோ ஒரு தூண்டுதலில் இவர் பேசுகிறார், இவர் சுயமாக பேசவில்லை. அவர் ஏதோ ஒரு எண்ணம், அவருக்கு மேலே ஒரு எண்ணம், அதை விட்டுருவோம். ஆனால் வந்த கூட்டம் முக்கியமாக நான் இந்த பெண்களைத்தான் நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறேன். கை குழந்தையோடு எப்படி அவர்கள் வருகிறார்கள்? உங்கள் சினிமா பிரியத்தை நீங்கள் திரையில் பார்த்து ரசிப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். எதற்காக வெளியில் வருகிறீர்கள்? அங்கு ஒரு கணவன் மனைவியை நினைத்து அழுகிறார், சிறு வயது மாமா என்று வீடியோ பேச்செல்லாம் வெளியிடுகிறார்கள். ஏமூர் பக்கமாக ஏதோ ஒன்று தெரியவில்லை. அங்கிருந்து இதெல்லாம் அவர்களாக தேடிக்கொண்டது தானே. இதில் நாம் விஜய் ஏன் சொல்ல வேண்டும்? திமுக அரசை ஏன் சொல்ல வேண்டும்? நமக்கு தான் பொறுப்பு வேண்டும். நாம் அந்த மாதிரி இடங்களுக்கு வரலாமா? அப்படியே இவ்வளவு காலதாமதம் ஆனாலும் அந்த இடத்தில் இருக்கலாமா? விலகி வந்திருக்க வேண்டாமா? மக்கள் மீது தான் நான் முதல் பழியை நான் சொல்கிறேன். சொல்வதற்கு சங்கடமாக இருக்கிறது. அவர்கள் இழந்தவர்கள், மரணித்தவர்கள் 41 பேர். அந்த வருத்தம் கஷ்டம். யாரும் இது தலைமுறைக்கும் நினைத்து பார்க்கலாம். கரூர் மக்கள் இதை தலைமுறைக்கும் நினைத்து பார்ப்பார்கள். இன்றைக்கு நடந்து இதுபோல் என்றும் நடந்ததில்லை, இனிமேலும் நடக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்குமானால் இந்த சினிமா மாயைங்கிறது விட்டு ஒழிய வேண்டும். முதலில் இவர்கள் படித்தவர்கள் தான், கல்வி வேறு, இந்த சினிமா மாயை வேறுங்கிறது இன்று தத்ரூபமாக நாம் தெரிந்து கொண்டோம். அதை எப்படி அடக்குவது என்பது அவரவர் சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு தான். நம் வீட்டில் உள்ளவரை விட பெரிய பிரியம் என்ன சினிமாக்காரர்கள் மீது நமக்கு வேண்டும்? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நாம் எதற்கு அவர் கட்சிக்காரங்க மரத்தை ஒடிச்சு கூரை மேலே ஏறுறாங்க, தவறாங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க, இந்த பேச்செல்லாம் நமக்கு எதற்கு? நீங்கள் பெண்கள் குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒழுங்காக இருந்தால் இவ்வளோ வந்திருக்காது இல்லையா? பெரியவர்கள் பசங்க கேட்டு போனாலும் ஜனங்க ஏன் வீம்புக்கு போகிறான் என்று சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்தது தான் எல்லோரையும் பாதிக்கிறது. இந்த பெரிய பழியை மக்கள் மீது தான் முதல் குற்றம் என்று நாம் சொன்னாலும், யாரை பார்க்க வந்தாரோ அவருக்கு இந்த மக்கள் மீது ஒரு மரியாதை அவருக்கு இருந்திருக்க வேண்டும். தன் பொறுப்பு எடுத்திருக்க வேண்டும். இன்று வரை இன்னும் அவர் மக்களை சந்திக்கவில்லை. இதிலிருந்தே புரிந்து கொள்ளுங்கள், அவரை நாம் குறை சொல்ல வேண்டாம்.
அரசு அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் இல்லை கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த அரசு இந்த பொறுப்புகளை ஏற்று செய்யத்தான் செய்யும். அதனால் குற்றம் சாட்டும் அரசியல் யாருக்கும் வேண்டாம். அப்படி இருந்தால் உள்ளதை சொல்லுங்கள். வெறும் குறையை தூற்றி வாரி பேச்சாக யாரும் பேசாதீர்கள். அப்படி பேசுபவர்களுக்கு யாரும் பின்னால் நிற்காதீர்கள். மனசாட்சி உள்ளவர்கள் நிற்கவே மாட்டார்கள். குற்றம் சாட்டும் அரசியல் எதற்கு? நீ அரசியல் முன்னேறி வந்தால் நீ என்ன செய்வாய் மக்களுக்கு? வேறு வகையில் என்ன முன்னேற்றம் தருவாய்? அதை பேசுங்கள். அது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்களை தேடி வரும் கூட்டத்துக்கு பொறுப்பு யார் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அந்த கட்சியோ அந்த கூட்டம் நடத்துபவரோ தான் முதல் பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அனுமதி வாங்கி வருகிறீர்கள். அந்த அனுமதி தந்த கடமைக்கு அரசு பொறுப்பேற்று செய்கிறது. இதுதான் நான் புரிந்து கொண்டது. இதை ஒரு தனிநபர் விசாரணை செய்தாலும் இதே சங்கதிகள் தான் வரும். சிபிஐ போக வேண்டிய அவசியமோ அவசியம் இல்லையோ உங்கள் பிரியத்துக்கு வந்தாலும் இதே தான் அங்கு வெளிப்படும். ஆனால் தன் பொறுப்பு இல்லாமல் ஒரு கட்சி தலைவன் நடந்தால் அவனை மக்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள், மறக்கவும் மாட்டார்கள். இனி நாளை பொழுது எப்படி என்று நமக்கு தெரியவில்லை. கொஞ்சம் நமக்கு அடக்கம் வேண்டும், அடக்கம் வேண்டும். முப்பெரும் விழா கரூரில் எப்படி நடந்தது என்று எனக்கும் தெரியும். அதை பேசுவதற்கு, அதை கிண்டல் அடிப்பதற்கு ஒரு தலைவன் எதற்காக மெனக்கெட்டு திருவள்ளூர் போக இருந்த இதை மாற்றி கரூருக்கு வர வேண்டும்? பிடிவாதமாக வந்தார். விதி என்று நான் சொல்லுவேன். என் வயதிற்கு நான் அப்படித்தான் எடுத்துக்கொள்வேன். எல்லா காரணம் காரியங்கள் சொல்லிவிட்டாலும் கடைசியில் இது விதி என்று நாம் போவதுதான் நமது இதாக இருக்கிறது. ஆனால் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்கு குழந்தை பெருசா, புருஷன் பெருசா, பெற்றவர்கள் பெருசா, பெற்ற பிள்ளைகள் பெருசா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யார் பெருசா? அவங்களை விட சினிமாக்காரன் பெருசா? மனசாட்சியை தொட்டு கேளுங்க. இதற்கு மேலும் எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அரசியலும் சமூகமும் எப்படி இருக்கணும் என்பதற்கு ஒரு நடந்த நிகழ்வை வைத்து உணர்வுகளை கொட்டி விட்டேன். இதிலிருந்து உங்கள் இயல்பிற்கேற்ப எடுத்துக்கொள்ளுங்கள். பாடம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விதியை ஏற்று கொண்டு தான் எல்லாரும் வாழ்க்கை நடத்தி கொண்டு வருகிறோம். காரண காரியம் காணாமல் இருக்க முடியாது. பார்த்தால்தான் நமக்கு பாடம் இருக்கும். அடுத்த கட்ட நகர்வு நம்ம நன்முறையில் போய் சேர வேண்டும். இதுதான் எனது விருப்பம். இனி ஒரு தரம் இந்த போன்ற அவலங்கள் எந்த ஊருக்கும் எந்த மக்களுக்கும் வரக்கூடாது. நன்றி, வணக்கம்.